அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி ஒன்று. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பு புகழ், பெருமை. ஈனும் தருகிறது. செல்வமும் ஈனும் செல்வத்தையும் தருகிறது. அறத்தினூங்கு அறமிகும் அறத்தின் மேன்மை. ஆக்கம் வாழ்வின் சிறப்பு. எவனோ உயிர்க்கு உயிருக்கு எவ்வளவு பெரிய பலன். மனித வாழ்வின் உண்மையான உயர்வு அறத்தால் மட்டுமே கிடைக்கும். அறம் மனிதனுக்கு புகழையும் செல்வத்தையும் சிறப்பையும் தர தருகிறது. ஆனால் அறத்தால் கிடைக்கும் முயற்சி மற்ற எதனாலும் அளிக்க முடியாதது. செல்வமும் புகழும் நிலையற்றவை. ஆனால் அறத்தின் பலன் நிலையானது. அதாவது அறம், அறநெறி என்பது புகழைத் தருகிறது, செல்வத்தையும் தருகிறது. அதைவிட அறத்தின் மேன்மையை மேன்மையான பலன் உயிருக்கு வேறு எதுவும் இல்லை என்பதை இந்த குறள் காட்டுகிறது. நன்றி.